ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். பிஷ்ரலி சத்ரி எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பெரும் கருணையின் காரணமாக நாம் எல்லாம் இங்கே நாலாவது வாரமாக இங்கே ஒன்று கொள்ளும் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு வந்து அல்லாஹ்வை பற்றிய தவறான எண்ணங்கள். இந்த தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் ஒரு சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அது அல்லாஹ்வை பற்றி பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்தில் பல விதமான தவறான எண்ணங்கள் வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. அதில் என்ன அதனுடைய விளைவாக பார்த்தீங்க அப்படின்னா, அல்லாஹ்வை விட்டுட்டு அல்லாஹ்வுடைய அடியார்களை நோக்கி ஆல்டர்னேட்டாக அவங்க போய் நிற்கக்கூடிய அந்த நிலைமையில் அவங்க இருக்கிறாங்க. முஸ்லீம் அல்லாதவர் சகோதரர்கள் வந்து அல்லாஹ்வை பற்றி சுத்தமாக அவங்களுக்கு தெரியாது, அதனால் அவங்க போகிறாங்க. இப்போ முஸ்லீம்கள் வந்து ஏன் அல்லாஹ்வை விட்டுட்டு மற்ற அல்லாஹ்வுடைய அடியார்களை நோக்கி இந்த அவுலியாவுடைய முகப்பத்து நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அவர் நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற இந்த சிந்தனைகள்லாம் ஏன் வருது அப்படின்னு காரணம் பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு கோளாறு வந்து இவங்க பண்ணி வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வை பற்றி இவங்க தவறாக விளங்கி வச்சுருக்காங்க. அல்லாஹ்வை பற்றி தவறான எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது. இப்போ இது காரணம் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்முடைய உலமாக்கள் கூட இதுக்கு ஒரு காரணமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வை வந்து பயம், அல்லாஹ்வை காட்டி பயமுறுத்துறாங்க. அல்லாஹ்வை பயந்துக்கோ, அல்லாஹ் வந்து ரொம்ப கொடுங்கோலன்னு, அவன் வந்து உன்னை வந்து கடுமையாக வேதனை செய்வான் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பயம் வந்து ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு குரூப் என்ன பண்ணுது, அதாவது இந்த மாதிரி ஒரு தவறான பிரச்சாரம் நீங்கள் எது பண்ணீங்கனாலும் அதுக்கு ரியாக்ஷன் வந்து எதிர் விளைவு பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் எண்டுக்கு அவங்க போயிடுவாங்க. இன்னொரு குரூப் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அல்லாஹ் வந்து பயப்படவே வேண்டியதில்லை, அல்லாஹ் வந்து விரும்பணும், அல்லாஹ்வை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு குரூப் அதோடைய நேர் ஆப்போசிட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தவறான ஒரு நிலைப்பாடு தான் அது. இதை பற்றி வந்து இப்னு ஹஜர் இருக்காங்க இல்லையா இமாம், அவங்க வந்து ஒரு அழகான ஒரு கருத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. அல்லாஹ் எப்படி வணங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி குர்ஆன் வசனங்களும் அவர் ஆதாரமாக காட்டுறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, யார் அல்லாஹ்வின் மீது நேசத்தை மட்டும் வைத்து வழிபடுகிறாரோ அவர் வழிகெட்டவர் ஆவார். யார் அல்லாஹ்வை விரும்பி அதுக்காக இபாதத் செய்கிறானோ அவன் யார், அவன் வழிகெட்டவன் அப்படிங்கிறாங்க. யார் அல்லாஹ்வை அஞ்சி இபாதத் செய்கிறாரோ அவரும் வழிகட்ட ஒரு காரிஜியாக்கள் அந்த குரூப்பை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்க, யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை மட்டுமே வச்சு இபாதத் செய்கிறாரோ அவர் முர்ஜியா கொள்கையை சார்ந்தவர். அதாவது வரலாற்றில் வழிகட்ட பிரிவினர்கள் இருக்கிறாங்க, பல பிரிவினர்கள். நம்ம கடைசியாக பார்த்தோம் வந்து அந்த ஜபரியாவும் கதிரியாவும் இவங்கள பார்த்தோம். நம்ம ஜபரியாவோட அக்கீதா வச்சுக்கிட்டு நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம், நம்ம சரியான ஒரு அக்கீதாவை தான் வச்சிருக்கிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இமாம்கள்னால அந்த அக்கீதாவுக்கு பேர் என்ன, அது மோசமான வழிகட்டவங்களுடைய அக்கீதான்னு சொன்னோம். அதே மாதிரி ஒரு மோசமான வழிகட்ட ஒரு அக்கீதா என்னன்னா, அல்லாஹ்வை அஞ்சி மட்டுமே இருக்கிறது. இது வந்து காரிஜியாக்களுடைய குணம். அதே மாதிரி அல்லாஹ்வை வந்து யார் வந்து நம்பிக்கை வச்சு வழிபடுறாங்க, வெறும் நம்பிக்கை மட்டுமே வைப்பாங்க, அல்லாஹ்வை பயப்பட மாட்டாங்க. இது யாருடைய கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முர்ஜியாக்களுடைய அந்த கொள்கையை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ எப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு ஆயிடுச்சு. அப்போ எப்படி தான் இருக்கணும் அப்படின்னா, யார் அல்லாஹ்வின் மீது அன்பும் ஆதரவும் அச்சமும் கொண்டு வணங்கி வழிபடுகிறாரோ அவர்தான் முழுமையான தௌஹீதை பின்பற்றும் மூமின்கள் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு என்ன இருக்கணும், அல்லாஹ் மேல அன்பும் இருக்கணும், அல்லாஹ் நமக்கு மறுமையில கூலி கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஆதரவு, ஒரு நம்பிக்கையும் வைக்கணும். அதே சமயம் நம்முடைய பாவங்களின் காரணமா அல்லாஹ் நம்மளை தண்டிப்பான் அப்படிங்கிற அந்த அச்சமும் அல்லாஹ் மேல வைக்கணும். இப்ப இந்த அல்லாஹ்வுடைய அச்சத்தை பத்தி இது வருது. அல்லாஹ் இவை அல்லாஹ் விதித்த வரம்புகளாகும், அந்த வரம்புகளை தாண்ட முற்படாதீர்கள். இப்ப அல்லாஹ்வுடைய வரம்புகளை நீங்க தாண்ட முற்படாதீங்க. நீங்கள் தக்வாவுடையோர் ஆவதற்காக அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை தெளிவாக்குகிறான். இப்ப அல்லாஹ்வுடைய ஹராம் ஹலால் இருக்கு இல்லையா, அல்லாஹ் ஹராம் தடை செஞ்சிருக்கிறான்ல, அதை வந்து நம்ம டச் பண்ணும்போது நமக்கு பயம் இருக்கணும். அல்லாஹ்வுடைய கோடு, அல்லாஹ்வுடைய லைன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லைனை நம்ம டச் பண்ணும்போது நமக்கு பயம் இருக்கணும். ஐயோ இவன் எல்லையை நம்ம லிமிட்டை கிராஸ் பண்றோம், அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு வேதனை கொடுப்பாங்கிற அந்த உணர்வு இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ் எந்த இடத்துல சொல்றான்? ரெண்டாவது அத்தியாயத்துல 187வது வசனத்துல சொல்றான். அதே ரெண்டாவது அத்தியாயத்துல 206வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று அவனிடம் சொல்லப்பட்டால் ஆணவம் அவனை பாவத்தின் பக்கமே இழுத்து செல்கிறது, அவனுக்கு நரகமே போதுமானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வார்னிங் கொடுக்குறான். அல்லாஹ்வை பயந்துக்கோன்னு சொன்னா பயப்பட மாட்டேங்கிற, என்னாச்சு உனக்கு, உனக்கு நரகம் தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த இடத்துல ஒரு மிரட்டுறான். இப்போ இரண்டாவது அத்தியாயத்துல 206 வசனம். இப்போ ரெண்டாவது பண்பு பார்த்தீங்கன்னா அன்பு. அல்லாஹ் அந்த அன்பு பத்தி அல்லாஹ் இன்னொரு வசனத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ் அல்லாதவர்களை அவனுக்கு இணையாக வைத்துக்கொண்டு அவர்களை அல்லாஹ்வை நேசிப்பது போல் நேசிப்பவர்களும் மனிதர்களில் இருக்கிறார்கள். சில பேர் இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ் அல்லாதவர்களை, அதாவது மனிதர் சில யாரை வேணாலும் இருக்கட்டும், அல்லாஹ்வை எப்படி நேசிக்கணுமோ அந்த அளவுக்கு அந்த மாதிரி அவங்க நேசிக்கிறாங்க. ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்வை கடுமையாக நேசிக்கிறார்கள். ஷதீத் அப்படிங்கிறான். ஷதீதுன்னா சொல்றான் வெறித்தனமா நேசிக்கிறாங்க அல்லாஹ்வை அப்படின்னு சொல்லி சொல்றான். அல்லாஹ்வுடைய நேசம் வந்து நமக்கு வெறித்தனமா இருக்கணும். இது அல்லாஹ் எங்க சொல்றான்? ரெண்டாவது அத்தியாயத்துல 165ல சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கிறது அல்லாஹ் சொல்றான். இது ஒரு மூணாவது பண்பு சொல்றான். தமக்கு தாமே வரம்பு மீறிய எனது அடியார்களே, நீங்க பாவம் பண்ணிட்டீங்க, இப்ப அல்லாஹ் பயந்துருக்கணும், சரி ஏதோ மிஸ் ஆயிருச்சு, பாவம் பண்ணிட்டீங்க, இப்ப இந்த இடத்துல என்ன அவ்வளவுதான் முடிஞ்சிங்களா? இல்ல, என் அடியார்களே அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். என் அருளில் நீங்க நம்பிக்கை இழந்துடாதீங்க, நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் யாவற்றையும் மன்னிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த ஒரு 12:87 இதே மாதிரி ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக காஃபிர்கள் தான் அல்லாஹ்வில் அருளில் நம்பிக்கை இழப்பார்கள். அப்ப காஃபிர்கள் தான் அல்லாஹ்வுடைய அருளில் நம்பிக்கை இழப்பாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வை நேசிக்கணும், அல்லாஹ் மேல தவக்குல் வைக்கணும், ஆதரவு வைக்கணும், அல்லாஹ்வை பயப்படணும். அப்ப இந்த மூன்று நிலையும் சேர்ந்ததாக தான் இருக்கணும். இப்போ இதுல வந்து நம்ம வந்து எந்த இடத்துல மிஸ்டேக் பண்றோம் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய விஷயத்துல நம்ம மிஸ்டேக் பண்றோம். அப்போ ரஹமத் சார்ந்த ஒரு சில உதாரணங்களை ஹதீஸ்ல இருந்து நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு முதல்ல ஒரு ஹதீஸ் இன்னைக்கு இப்போ காட்டக்கூடிய முதல் ஹதீஸ் எது அப்படின்னா, சஹீஹுல் புகாரில 6469வது ஹதீஸ். நபிசுல்லா சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் அன்பையும் கருணையும் படைத்த போது அதனை 100 வகைகளாக அமைத்தான். அவற்றில் 99 வகைகளை தன்னிடம் வைத்துக் கொண்டான். மீதமுள்ள ஒரே ஒரு வகையை மட்டும் தன் படைப்புகள் அனைத்திற்கும் வழங்குகிறான். ஆகவே ஒரு காஃபிர் மட்டும் அல்லாஹ்வின் கருணையை முழுவதையும் பற்றியும் அறிந்தான் என்றால் சொர்க்கத்தின் மீது அவநம்பிக்கை கொள்ள மாட்டான். அதே போல் ஒரு மூமின் அல்லாஹ்வின் வேதனை முழுவதையும் அறிந்தால் நரகத்தை பற்றிய அச்சம் இல்லாமல் இருக்க மாட்டான். அல்லாஹ் என்ன பண்ணான்? அன்பை வந்து படைக்கிறான். ஃபர்ஸ்ட் அல்லாஹ் மட்டும் இருக்கும்போது அன்பு வந்து அல்லாஹ் படைக்கல. அடியார்களை படைச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் அன்பையும் சேர்த்து படைக்கிறான். அப்ப அன்பு படைக்கும் போது அல்லாஹ் என்ன பண்றான்? பங்கு போட்டு 99 பங்கு அவங்ககிட்ட வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பங்கை மட்டும்தான் இந்த வானம் பூமியில் இருக்கிற எல்லார் மேலேயும் இறக்கி விட்டான். இதை வச்சுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு விலங்குகள் இருக்குல்ல, தன்னுடைய குழந்தைக்கு வந்து பால் ஊட்டுது இல்ல, இது கூட அல்லாஹ் இறக்கி வச்ச அந்த அன்பு ஒரு பங்கு அன்பு தான் நம்ம இன்னைக்கு எல்லாருமே செலுத்திட்டு இருக்கிறோம். அப்போ நம்மளே இவ்வளவு இறக்கம் காட்டும் போது அப்ப அல்லாஹ் எந்த அளவுக்கு இறக்கம் காட்டுவாங்கிறதுக்கு இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான உதாரணம். இதை சொல்லிட்டு தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு காஃபிர் மட்டும் அல்லாஹ்வின் அருளை சரியாக முழுவதையும் அறிந்தால் அவன் சொர்க்கத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்க மாட்டான். அவன் சொர்க்கத்தை அவனே எதிர்பார்ப்பான். ஏன்னா அல்லாஹ் வந்து நமக்கு கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவன் எதிர்பார்ப்பான். அதே போல் ஒரு மூமின் மட்டும் அல்லாஹ்வுடைய வேதனையை பார்த்து பயந்திருந்த முழுவதையும் அறிந்திருந்தால் நரகத்தை பற்றி பயம் இல்லாமல் இப்படி நம்ம உட்காந்துட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரில் 64, 69 இது இருக்கு. அதே இன்னொரு ஹதீஸ் ஒரு சம்பவம் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதிலிருந்து அல்லாஹ்வுடைய அந்த கேரக்டர், ஏன்னா அல்லாஹ்வுடைய கேரக்டர் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அல்லாஹ்வே சொன்னா மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அவன் எப்படிப்பட்டவங்கிறது நமக்கு அவனே சொன்னா மட்டும்தான் தெரியும். அப்ப அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலமா நமக்கு வந்து விளக்குறான். நாளைக்கு மறுமையில நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் அட்வான்ஸா இங்கேயே நமக்கு சொல்லி அல்லாஹ் இப்படிப்பட்டவன், அதனால இவங்கிட்ட இந்த மாதிரி நீங்க நடந்துக்குங்க, பார்த்து ஆளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க அப்படிங்கிறான். ஒரு ஆள் நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ வந்து ஒரு வசூல் பண்றீங்கன்னு வைங்க, ஏதோ ஒரு வசூல் பண்றீங்க, இல்ல ஒரு முதலாளிகிட்ட வேலை செய்றீங்கன்னு வைங்க, கொடுக்கக்கூடியவராக இருந்தாருன்னு வைங்க, நம்ம எந்த அளவுக்கு ஆர்வமா போவோம். அவர் போனால் வாரி வழங்குவார் அப்படின்னா எவ்வளோ ஆர்வமாக போவோம். ஒரு சிடுமூஞ்சினா என்ன பண்ணுவோம்? சில பேர்கிட்ட வசூல் பண்ணுறதுக்கே இங்கே என்ன பண்ணுறாங்க சகோதரர்கள் தயங்குறாங்க. அவர்கிட்ட போய் பணம் கேளுங்க அப்படின்னா நான் கேட்கல, பணம் வச்சிருக்காருன்னு தெரியும், ஆனால் போய் கேட்கறதுக்கு என்ன சொல்கிறாங்க இப்போ, இல்லைங்க அவர்கிட்டலாம் போகலைங்க, அவர் ஒரு மாதிரியா பேசிடுவார் அப்படிங்கிறோம். அப்போ அல்லாவை பற்றியும் போய் அவன் நிற்கிறதுக்கு முன்னாடி அவனை பற்றி நமக்கு ஃபுல் அறிவு இருக்கணும். நாளைக்கு மறுமையில் ஒன்றுமே தெரியாமல் நாம எப்படி செயல்படுறதுனே தெரியாமல் போய் அல்லாட்ட போய் நின்னோம்னா அது நமக்கு இழப்பா போகும். இந்த ஒரு ஹதீஸை பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹமத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு பணக்காரர், ஒரு அடியான், ஒருவனுக்கு அல்லாஹ் ஏராளமான செல்வத்தை கொடுத்திருந்தான். பிறகு மரண தருவாயில் அவர் என்ன பண்றாரு, கூப்பிட்டு தன்னுடைய மகன்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். மகன்கள் சொல்றாங்க, நீங்க நல்ல ஒரு அப்பா, நீங்க ஒரு நல்ல மனிதராக தான் எங்க அப்பா நல்ல அப்பாவா எங்களுக்கு நடந்துக்கிட்டீங்கிறார். ஆனா இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கஃன் துணி இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து திருடி விற்கக்கூடிய ஒரு மனிதர். அதாவது ஹராமான முறையில் அந்த திருட்டு தொழில் செஞ்சுட்டு இருந்த ஒரு மனிதர், கஃன் துணியை திருடி வித்துட்டு இருந்த ஒரு மனிதர். அப்ப அவர் என்ன பண்றாரு, மரண தருவாயில மகன்களை கூப்பிட்டு உங்களுக்காக இதெல்லாம் செஞ்சிருக்கிறங்கிற மாதிரி சொல்லி என்னங்கிறார், நான் நல்ல விதமா உங்ககிட்ட நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கோரிக்கை உங்களுக்கு வைக்கிறேன், அதை நீங்க நிறைவேற்றுங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரி நிறைவேற்றுறோங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் செத்து போயிட்டா என்னை புதைச்சிடாதீங்க, என்னை கொண்டு போய் எரிச்சிருங்க, அப்படின்னு சொல்லி அவர் எரிக்க சொல்றாரு. எரிச்சிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதை கொண்டு போய் நல்லா ஒரு பஞ்சிங் இதில் வச்சு பொடி பொடியாக தூள் தூளாக நறுக்கிறீங்க. நறுக்கிட்டு நல்லா காற்று வீசுமுல்ல, நல்லா சொல்லுன்னு நல்லா காற்று அடிக்கும் போது அதில் காற்றுல தூவி ஒரு பகுதியை விட்டுருங்க, மீதி பகுதியை எடுத்துட்டு போய் கடல்ல கொண்டு போய் கரைச்சி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் அல்லாஹ் கிட்ட மட்டும் மாட்டிக்கவே கூடாது, ஏன்னா நான் வந்து பாவம் செஞ்சிட்டேன், நான் அல்லாஹ்ட்ட மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவர் கொண்டு போய் என்ன பண்றாரு, செய்ய சொல்றாரு. மகன்களும் அதே மாதிரி செய்யறாங்க. இது எல்லாம் மீறினதுக்கு அப்புறம் அல்லாஹ் என்னங்கிறான், செத்த உடனே காத்துக்கு கட்டளை போடுறான், இவருடைய அந்த பகுதியெல்லாம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி காத்து கொண்டு வருது, கடலுக்கெல்லாம் கட்டளை போடுறான், கடலும் கொண்டு வருது. மறுபடியும் அவரை உருவாக்கி அல்லாஹ் சொல்றான், ஏன் நீ இப்படி செஞ்ச, ஏன் நீ இப்படி செஞ்ச அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, உன் பயத்தினால உன்னை ஃபேஸ் பண்றதுக்கு எனக்கு பயம் இருந்துச்சு, அதனால நான் இப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் இவரை மன்னிச்சு போடுறான். ஆக்சுவலா இவனுக்கு என்ன பண்ணிருக்கணும், டபுள் மடங்கு வேதனை கொடுத்துருக்கணும். ஒன்னே இவன் பாவம் செஞ்சது ஒரு பக்கம், ரெண்டாவது அல்லாஹ்னால பிடிக்க முடியாதுன்னு தவறா அக்கீதா வச்சிருந்திருக்கான். என்ன சொல்லியிருக்கான், அல்லாஹ் கைக்கு நான் சிக்க கூடாதுன்னு சொல்லி தப்பா வச்சிருக்கிறான். அப்போ இந்த மாதிரி இருக்கு. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், அல்லாஹ் இடத்துல ஒரு இடத்துல நம்ம கொஞ்சம் கை இப்படி இறக்கி கட்டிட்டா எல்லாம் என்ன பண்ணுவான், தொழுகை பாத்தில், தொழுகையும் பாத்தில் நம்ம நரகத்துக்கும் போயிடுவோம். விரல ஆட்டுறது போல நீட்டி தொலைச்சிட்டோம்னா முடிஞ்சது நாசம். இங்க எவ்வளவு பெரிய மிஸ்டேக் இவர் பண்றாரு. இதை ரசூல்லா ஏன் சொல்றாங்க, நாம போய் நம்ம வணங்குறவன் எப்படிப்பட்டவன்னு முதல்ல தெரிஞ்சுங்க, ஆளை புரிஞ்சுங்க, முதல்ல அல்லாஹ் புரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து ரூல்ஸ் எடுங்க. இதுதான் மெயின் விஷயம். ஒரு அக்கீதா நமக்கு சரியா இருந்தா அதுல இருந்து நமக்கு எல்லாமே சரியா இருக்கும். அல்லாஹ்வை பத்தியே நமக்கு தவறா இருந்தா இப்படி செஞ்சா மிஸ்டேக் ஆயிரும் சொல்லி நமக்குள்ள நமக்கு ஏகப்பட்ட ஃபித்னாக்களுக்கு காரணமே இதுதான். இந்த ஹதீஸ் பாத்தீங்க அப்படின்னா புகாரில் 3478, 3481 இந்த ரெண்டு இடத்துல இந்த ஹதீஸ் இருக்கு. இன்னும் முஸ்னத் அஹ்மதுல தாரிமில எல்லாம் இருக்கு. புகாரில் இருக்கிறதுனாலே இது சரியான ஹதீஸ். ஏன்னா அது டவுட் வரும், ஏன்னா இப்படி எல்லாம் பண்ணா இப்படி வருமானு புகாரிலே இருக்கு. அதனால அறிவிப்பாளர் இது பார்க்கவே வேண்டியது கிடையாது. இது ஒரு முக்கியமான ஹதீஸ். இதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு அடியான் ஒரு பாவத்தை செய்துவிட்டு, ஒரு அடியான் என்ன பண்றான், ஒரு பாவம் செஞ்சிட்டான். செஞ்சுட்டு சொல்றான், என் இறைவா நான் ஒரு பாவம் செய்து விட்டேனே, ஐயோ நான் தப்பு நடந்து போச்சு, நான் பாவம் செஞ்சிட்டேன், என்ன பண்றது, அதை நீ மன்னித்து விடு என்று கூறும்போது அவன் தௌபா செஞ்சு எல்லாங்கிறான். அல்லாட்ட துவா கையெடுத்து எல்லாம் நீ பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு துவா கேட்கும்போது அல்லாஹ் என்னங்கிறான், என்ன, என் அடியான் தனக்கு ஒரு இறைவன் இருப்பதையும் அவன் நாடினால் பாவத்தை மன்னிக்கவோ அல்லது தண்டிக்கவோ சக்தி பெற்றவன் என்பதையும் அறிந்து வைத்துள்ளான். அல்லாஹ் எப்படி ஆச்சரியப்படுறான்னா, என்ன இவனுக்கு தெரியுமா நான் ஒருத்தன் இங்க இருக்கிறேன்ட்டு, நான் நினைச்சா அவனுக்கு தண்டனை வேணாலும் கொடுக்கலாம், நான் நினைச்சா அவனை மன்னிச்சு கூட விடலான்னு சொல்லி அவனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சந்தோஷப்படுறான். ஆக்சுவலாக கோவம் தானே வரணும். ஏன்டா உனக்கு அறிவு கொடுத்துருக்கேன், இறை தூதர்களை கொடுத்துருக்கேன், வேதத்தை கொடுத்துருக்கிறேன், அத்தனையும் மீறி சைத்தான் நீ பாவத்தை செஞ்சு போட்டு கொஞ்சம் கூட நான் பார்த்துட்டு இருக்கிறேன்னு வேற உனக்கு மிரட்டி வச்சிருக்கிறேன், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நான் உன்னை மிரட்டியும் வச்சிருக்கிறேன், இத்தனையும் செஞ்சு நீ பாவத்தை செஞ்சதுக்கு அப்படி கோவப்படுறதுக்கு பதிலாக பாடுறா நான் ஒருத்தருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான், அதுவும் நான் மன்னிக்க வேற செய்வேன்னு சொல்லி அவன் விளங்கி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்னங்கிறான், சந்தோஷம் அடைஞ்சு அல்லாஹ் என்னங்கிறான்? அல்லாஹ் சொல்றான், மன்னிச்சிட்டேன் போ அப்படிங்கிறான். சரி, இது ஒரு சான்ஸா? அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது மறுபடியும் இதே மாதிரி செய்றான். என்னுடைய இது அரைவா, நான் பாவத்தை செஞ்சுட்டேன், நான் என்ன பண்றது அப்படின்னோடனே அல்லாஹ் மறுபடியும் இதே மாதிரி சொல்றான். பாரு, நான் இருக்கிறேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறான். 3 வாட்டி இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிப்பீட் பண்றாங்க. செஞ்சுட்டு நாலாவது வாட்டி என்ன சொல்றான் அல்லாஹ்? இதுக்கப்புறம் செய்யவே கூடாது, இதுதான் வார்னிங்னு சொல்றானா? இல்ல. சரி, நீ இப்படியே பண்ற அப்படிங்கிறான். நீ இப்படியே கண்டினியூ பண்ணு, நீ இந்த மாதிரி பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டே இரு, நீ ரிப்பீட் பண்ணிட்டே இரு, நான் உனக்கு மன்னிச்சுட்டே இருக்கிறேங்கிறான். இதுதான் அல்லாஹ்வுடைய ரஹமத்து. இது யாராவது இதெல்லாம் தெரிஞ்சா தர்காவுக்கு போவாங்களா? எதுக்கு போறான்? பாவத்தை செஞ்சிட்டோம், நமக்கு.